மாறன் சீரியலில் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி வீரா வந்து மாறன் நிரபராதிங்கிற விஷயத்தை வந்து எல்லாரும் முன்னாடியும் வந்து நிரூபிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாறனை ஓடி வந்து கட்டி பிடிச்சிட்டு தன்னோட காதலை வந்து மாறன் கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. செம்ம மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீரா வந்து கண்மணி கிட்ட வந்து சவால் விட்டுட்டு எப்படி என் புருஷனை வெளிக்கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும், உன்னால் ஆனதை நீ பார்த்துக்க அப்படின்னு சவால் விட்டுட்டு இந்த பக்கம் கிளம்பி கோர்ட்டுக்கு வந்துடுறாங்க. கோர்ட்டுக்கு வந்ததுக்கப்புறமா பாண்டியராஜா ஐயா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி செல்வத்தை வந்து நான் கொஞ்சம் வந்து விசாரிக்கணும் அப்படின்றப்ப, அதான் என்ன எல்லார் முன்னாடியும் விசாரிச்சிட்டியம்மா, இல்லை அவர் வந்து கரெக்டாக தூரக்கேந்து அந்த வண்டி நம்பர்லாம் வந்து தெளிவாக சொன்னார்ல, பின்னாடியே துரத்திக்கிட்டு வந்துச்சு இன்னொரு வண்டின்ட்டு, அதை வந்து அவர் நிரூபித்து காட்டணும், எனக்கு அவர் வந்து சரியாக வந்து பார்த்தாரா இல்லையான்னு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கே இங்கே லெட்டர் எழுதியிருக்க அதை படிக்க சொல்லாமா அப்படின்னு, அதெல்லாம் வேணாங்கய்யா, நம்ம ஒரு ரோட்டுக்கே போயிடலாம். போனதுக்கப்புறமா இந்த பக்கம் செல்வத்தை நிப்பாட்டிட்டு ஒரு வண்டியை வர வைப்போம். வர வைக்கிறதுல கரெக்டாக நம்பரை பார்த்து படிச்சுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தது என்னங்கிற விஷயத்தை வந்து நான் சொல்கிறேன், அவரால் படிக்க முடியாதுன்னு என்னால் உறுதியாக நம்புகிறேன் அப்படிங்கிறப்ப, ஐயா இவங்க வந்து தேவையில்லாமல் வந்து இதை தசை திருப்ப பார்க்குறாங்க இந்த விஷயத்தை அப்படிங்கிறப்ப, யார் எதை தசை திருப்ப பார்க்குறாங்கங்கிற ஒரு ரோட்டில் இந்த கேஸுக்கு சம்மந்தப்பட்ட முக்கியமான ஒரு விஷயம் வண்டி வர்றது, வண்டி நம்பரை இவரை பார்த்துருக்கேன், அந்த பார்த்ததை வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறப்ப அதே மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சு பார்க்குறதுல ஒன்றும் தப்பு கிடையாது, ஒரு நிரபராதி கூட வந்து மாட்டிக்கக்கூடாது, இந்த விஷயத்தில் நான் தெளிவாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் ரோட்டில் வந்து இப்போ எல்லாரும் கண்மணிலேருந்து ராமச்சந்திரன் மொத்த பேரும் நிற்கிறாங்க. அறிவழகன்லேருந்து நிற்கிறப்ப கரெக்டாக செல்வத்தை அங்கே ஒரு வண்டி நிற்கிது தெரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ நல்லா தெரியுது அப்படின்னு கேட்குறாங்க. சரி அந்த வண்டியில் வந்து என்ன நம்பர் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப சரியாக தெரியல அப்படின்னு சொன்னோன்னே வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணி வேகமாக வந்து வீரா வந்து வண்டியை வர சொல்கிறாங்க. இப்போ நம்பரை பார்த்து சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அவன் செல்வத்தால் வந்து பதிலே சொல்ல முடியல. ஏன்னா அவர் கண்ணாடி போட்டால் தான் வந்து எல்லா விஷயமும் பெருசாக தெரியும். அதனால் வசமாக மாட்டிக்கிட்டாருன்னே சொல்லலாம் வீரா கிட்ட. கரெக்டாக வண்டியை எடுத்துகிட்டு வந்து நிப்பாட்டியே வச்சிடுறாங்க. இந்த பக்கம் நிப்பாட்டினதுக்கப்புறமா வந்து இப்போ பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. நீதிபதி ஐயா கிட்ட பாண்டியராஜ சார் வந்து செம மாஸ்க் காட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன் உனக்கு நிற்கிற வண்டியிலேயே வந்து நம்பர் சொல்ல தெரில, நீ வந்து கரெக்டாக ஓடி வேகமாக அதுவும் 40 கிலோமீட்டர் வேகத்தில் வந்த வண்டி நம்பரை வந்து பார்த்து சொன்னேன், அதை நம்பி நான் வந்து இந்த மாறனுக்கு வந்து பதில் அளிக்கணுமா, என்ன இப்போ இது பண்ணி வச்சிருக்க அறிவழகா, என்ன உன் ஆள் ரொம்ப தெளிவான ஆளாக இருக்கான் போல் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லோரும் வாங்க வந்து நம்ம இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாண்டியராஜ ஐயா வந்து பதில் பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், செல்வம் சொல்கிறத வந்து ஆதாரமே அடிப்படையாட்டுது, அவருக்கு வந்து சரியாக வந்து பார்த்து வந்து கரெக்டாக அவர் சொல்கிறத நம்பிலாம் வந்து எதுவுமே செய்ய முடியாது. ஒரு நம்பர் கூட பார்க்க தெரியாதவர் அந்த ராத்திரி 10 மணி 10:30 மணி நேரத்தில் ரோட்டில் அதுவும் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்க சமயத்தில் வந்து அவரால் தெளிவாக பார்த்துருக்க முடியாதுங்கிறத நான் வந்து உறுதியாக நம்புகிறேன். அதனால் வீரா வந்து அபாரமாக வந்து வாதாடினால அவங்க வந்து பாராட்டுறேன், உன் புருஷன் வந்து எந்த தப்பும் செய்யலைங்கிறத வந்து நீ நிரூபிச்சிட்டமா அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லி இந்த பக்கம் வந்து தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. மாறன் வந்து நிரபராதி அப்படி விடுதலை அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கண்மணிக்கும் சரி இந்த பக்கம் ராகவனும் வந்து பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க. என்னடா இது இவங்க தப்பிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அறிவழகனுக்கு வந்து இங்கே பாரு, எதுவாக இருந்தாலும் வந்து பாண்டியராஜ் ஐயா வந்து திட்டுறாங்க. தீர விசாரிக்காமல் நீ இஷ்டத்துக்கு வந்து இப்படி வந்து அடுத்தவங்க மேலே வந்து பிரச்சனையை வந்து நீ கொண்டு வந்து வரக்கூடாது அப்படின்னு உன்னை வந்து திட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருக்கு ஒரு வந்து திட்டிட்டு இந்த பக்கம் வந்து மாறனை வெளியில் அழைச்சிட்டு வந்துட்டாங்க. இந்த பக்கம் வள்ளி வந்து ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. அப்பாடா நம்ம பையன் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் தப்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லப்போ எல்லாம் நம்ம மருமக தான் அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து ரொம்ப சந்தோஷமாக, உன்னால தான் என் பையன் வெளில வேண்டாம், என்னம்மா பேசுகிறீங்க, உங்களுக்கு பையன்னா எனக்கு வந்து என் புருஷன் இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் மாறனை வந்து அப்படியே வெளியில் அழைச்சிட்டு வராங்க. அறிவழகனை அழைச்சிட்டு வந்துட்டு இந்த பக்கம் நிற்கிறாங்க. அதை மாறனை பார்த்த வேகத்துக்கு சந்தோஷம் தாங்க முடியாமல் வீரா ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாங்க. கட்டி பிடிச்சிட்டு மாறா I love you மாறா அப்படின்னு சொன்னோன்னே மாறன் வந்து அப்போ தான் வந்து வீரா வந்து மனப்பூர்வமாக வந்து தன்னை காதலிக்கிறாங்கிற விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டு, சரி அழாத விடு, நான் தான் வந்துட்டேன்ல, எனக்காக ஒரு பிரச்சனைனா நீ வந்து ஒவ்வொரு விஷயமும் வந்து செய்வேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் வீரா, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி தலையை தடவி கொடுத்துட்டு இந்த எமோஷ்னலாக ரெண்டு பேரும் வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. இதை பார்த்தோன்னா வந்து கண்மணி, என்ன இது, இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ தூரம் வந்து அன்பாக இருக்காங்க, கடைசியில் வந்து இப்படி சேர்ந்துட்டாங்களே, வீரா சொன்னபடியே வந்து மாறன் எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு அண்ணனோட பிரச்சனையிலேருந்து வெளிக்கொண்டு வந்துட்டா, இதை வந்து இனிமேல் நம்மளால் வந்து எப்படி எதிர்கொள்வது, வேறு மாதிரி வந்து இவன் கூட மோதி தான் பார்க்கணும் நேருக்கு நேராக, இனிமேல் தங்கச்சின்னுங்கிற பாசம்லாம் வந்து இவகிட்ட வந்து காட்டவே கூடாது, இவன் முழுசாக மாறனோட பொண்டாட்டியாக மாறிட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி ஒரு மனசுக்குள்ளே வந்து வைராகியமாக ஒரு சபதம் எடுக்கிறாங்க. அதோட வந்து எபிசோடு வந்து வேறு லெவலில் முடிச்சிருக்காங்கன்னே.